இப்போ முதல்ல இங்க உயிர் வாழணும். உயிர் வாழ்றதுல தானே எல்லாமே இருக்கு. அரசியல் படுத்துறது இல்லாட்டி அரசியல் தெரியறது எல்லாமே அரசியலுக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறதுக்கே நம்ம முதல்ல உயிரோட இருக்கணும். ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு, உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல்ல இருக்கும்போது எது சரியான ஒரு அரசியல்? கடந்த அறுபது வருடத்துல திராவிடம் என்ன பண்ணிருக்கு? அப்ப இவ்வளவு டெத்து நடந்திருக்கு. எல்லாமே அரசியல் அரசியல் மொத்தத்தையும் நாம மாற்ற வேண்டிய இடத்துல இருக்கேன் அப்படிங்கும்போது நம்மளோட பார்வையே நாம் தமிழர் கட்சியில தான் விழுகுது. வீழ்ந்து கிடந்த தமிழினத்தை மீட்க வேர் வரைக்கும் பாயட்டும் Tamildesiyam. நான் உங்கள் முனைவர் புனிதா சண்முகம், ஆவடி சட்டமன்ற தொகுதி.
எல்லாருக்கும் பின்புலம் பல்வேறு விதமா இருக்கும். ஆனா என் குடும்பம்லாம் வந்து பின்புலம்னா காங்கிரஸ் தான் முழுக்க முழுக்க. நல்லா இருக்கும்னா ராஜீவ்காந்தி குறித்து நியூஸ்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல வரும்பொழுது நான் எங்க அப்பா கிட்ட கேட்கறேன். என்ன கேட்கறேன்னா, சோனியா காந்தி, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி எல்லாம் யாரு அப்படின்னு கேட்கும்போது எங்க அப்பா அவங்க எல்லாம் காந்தி குடும்பம், அவங்க தான்ப்பா சுதந்திரம் வாங்கி கொடுத்தது இந்தியாவுக்கு அப்படின்னு. அவருடைய அந்த அறியாமையை நினைச்சு நான் இன்னைக்கு வருத்தப்படுறேன். இந்த அறுபது ஆண்டு கால ஆட்சியில காந்தின்னு பெயர் வச்ச எல்லாருமே வந்து சுதந்திரத்துக்காக போராடி இருப்பாங்க அப்படின்னு அந்த அறியாமை இருக்கு இல்லையா, அது ரொம்ப எனக்கு வருத்தத்துக்குரியதா இருக்கு. உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி, அரியலூர் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர், நாம் தமிழர் கட்சி.
அப்பா வந்து நாம் தமிழர் கட்சியில ரொம்ப ஆண்டுகளா இருக்கனால அரசியல் பத்தி நிறைய சொ சொல்லி கொடுப்பாங்கிறதோட பேசுவாரு.
பேசுவாங்க.
அதனாலயே வந்து எனக்கு என்னன்னா அப்பா வந்து நல்லவர், இப்ப அப்பா இருக்க கட்சி வந்து நல்ல கட்சி. எங்க மதுரை வந்து வீரம் செறிந்த மண், நிறைய பண்பாட்டு தலங்கள்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே தேர்ட்டியஸ்ட் சிட்டி மதுரை அப்படின்னு வந்து பேர் வாங்கியிருக்கு. பூங்கா நகரத்துக்கு அந்த பேர் வந்து அழிக்கிற மாதிரி தேர்ட்டி சிட்டின்னு வந்துருச்சு. அதுல வந்து எல்லா இதுலயும் வந்து சாதி பார்க்க கூடாது அதுன்னு, ஆனா வாயை திறந்தாலே சாதி தான் வரும். இன்னொன்னு அவங்களோட அமைச்சர்களே வந்து மேடை போட்டு ஆஹ் நம்ம ஆண்ட பரம்பரை அப்படின்லாம் பேசுறாங்கன்னா அப்ப நீங்க எந்த அளவுக்கு வந்து ஜாதி உணர்வு உங்களுக்கு இருக்கு? நாம் தமிழர் கட்சி Seeman அவர்கள் வந்து ஆணவ கொலைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி ஆணவ கொலை பண்ண ஆஹ் பண்ணவரோட அடுத்த கட்ட தலைமுறைக்கும் நாங்க வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து, ஆமா அரசு வேலைகள் கிடையாது, இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து கொடுப்போம்.
அரசு வேலைகள் கிடையாது.
அப்ப இது வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஃபியர் ஏற்படுத்தும். ஐயோ நம்ம மட்டும் பாதிக்கப்பட போறது இல்லை, நம்ம அடுத்த சங்கதியும் பாதிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யாழினி. இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் அரசியலில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் நாம் தமிழர் கட்சியில் நான் பயணிக்கிறேன்.
நீங்க ஜென்சின்னு அப்படியெல்லாம் ஓவராலா நாம் தமிழர் கட்சி இளைஞர்களை கோட் பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஜென்சியோட டெபினிஷனே வந்து வேற மாதிரி இருக்கு, நம்மளால பார்க்க முடியுது. எல்லாமே வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட், திரை திரைத்துறை, இல்லைன்னா வந்து ஒரு ஃபேண்டம், ரீல்ஸ், ஷார்ட்ஸ், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு இருக்க காலகட்டத்துல ஒரு அரசியல் புரிதல், தெளிவு, ஒரு பார்வை, நம்ம ஏன் இந்த சமூகத்துக்கு நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணுங்கிற ஒரு யங்ஸ்டர் பாப்புலேஷனை நாம் தமிழர் கட்சி உருவாக்கி இருக்குன்னு இருந்த இடத்திலிருந்து மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கக்கூடியவர்கள், இந்த மண் சார்ந்த இந்த நிலம் சார்ந்த தொழிற்சாலைகள், ஆஹ் தொழில் முனைவோர்களை உருவாக்குறது, அதற்கேற்றவாறு நம்ம வந்து பனை பண்ணை அப்படின்னு எல்லாவற்றையும் சார்ந்த ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறோம். ஒரு பனை வைத்தோம் அப்படின்னா அதுல இருந்து எவ்வளவு வருமானத்தை ஈட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு வரைவையே நாங்க வந்து ஆட்சி வரைவுல கொடுத்திருக்கோம். அதற்கான காணொலி ஆவணத்தையும் தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப வணக்கம், நான் உங்கள் தமிழ் முழக்கம் ஃபாத்திமா ஃபர்ஹானா.